சொன்னேன், போனீங்கன்னா என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க. ஏன்னா என் மேல ஏற்கனவே பதினாலு வழக்கு, பதினாலு வழக்குல ரெண்டு வழக்கு மட்டும்தான் இப்போதைக்கு முடிச்சிருக்க. இன்னும் பதினாலு வழக்கு இருக்குதுங்க. இது எதுக்கு சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கைதட்டுறது, கமெண்டு, லைக்கு எல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் இன்று இந்துக்களின் முதல்வர் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் அவர்களுக்கு தமிழ்நாட்டிற்கு ஈடாக எந்த அமைப்பு களத்துல இறங்குறது இல்லைங்க. இது உண்மை, சரிங்களா? சும்மா வசனம் பேசலாம், கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாம் செய்யலாம். ஆனா இருபத்தி நான்கு மணி நேரமும் தன்னுடைய உடல்நிலையை கூட பொருட்படுத்தாமல் என் அண்ணன் களத்துல இறங்கி இந்து துவாக்காகவும் இந்து கலாச்சாரத்துக்காகவும் இந்து கடவுளுக்காகவும் இந்து சம்பிரதாய சடங்குகளுக்காகவும் தன்னையே அர்ப்பணிச்சிருக்கிறாரு, சரிங்களா? அதே மாதிரி திண்டுக்கல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சமீப காலத்துல இப்போ ஒரு போன வாரம் கோட்டை மாரியம்மன் கோயில்ல வந்து இந்த இந்து கடவுளுக்கு பதிலாக முஸ்லீம் பாட்டு போட்டிருந்தாங்க. அது வந்து இந்து போட்டிருக்காங்க. பாட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா சமூக வலைதளங்கள்ல மிக பரவலாக பேசப்பட்டு வந்துச்சு. உடனே நான் அதுக்கு ஒரு அறிக்கை விட்டேன். என்ன சொல்றாங்க, பழனியில திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்குதுங்க, திருப்பி நீங்க ஏதாச்சும் பண்ணீங்கன்னா நான் குண்டாஸ் போடுவோங்கிறாங்க. ஏங்க நான் என்ன போத மருந்து கடத்தினேன், கஞ்சா கடத்தணுங்களா, நானு சாராய கடத்தணுங்களா? எதுவும் கிடையாது. என்னுடைய இந்து கடவுளுக்காகவே இப்படியெல்லாம் நான் செஞ்சுட்டு இருந்தேன் அப்படின்னா கேட்டா கூட்டம் இல்லைங்க, சிங்க சிங்களா தாங்க வரு, சரிங்க. ஆனால் இந்துக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கும் என் அன்பு அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்கள், இப்ப நான் சொல்றேங்க, மொத்த பதினாலு வழக்குல கொங்கு மண்டலத்தின் சிங்கம் என் அன்பு தம்பி annamalai அவர்களுக்காக எட்டு வழக்கு வாங்கினாங்க. உடனே சொல்லுவாங்க, பிஜேபிக்கும் இந்த அம்மாளுக்கும் என்னங்க சம்பந்தம்னு. பிஜேபிக்கும் சரஸ்வதிக்கும் சம்பந்தம் கிடையாது. தம்பி annamalai அவர்களுக்கும் சரஸ்வதிக்கும் அக்கா தம்பி உறவு என்கிற புனிதமான உறவுக்காக என்ன வேணாலும் செய்வேன். அதே மாதிரி நான் நமது பேராசிரியர் சீனிவாசன் அவர்களிடம் எங்க அண்ணன் காலத்துல ஓடிட்டே இருக்கிறாரு. வருங்காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்து மக்கள் கட்சிக்காக ஒரு சீட்டு எங்க அண்ணனுக்கு சட்டமன்ற தேர்தல்ல ஒரு வாய்ப்பு கொடுங்க. எங்க வந்தாலும் பிஜேபிக்காக செங்கோலை தூக்கிட்டு வர்றாரு, பிரச்சாரத்துக்கு வர்றாரு, என்ன வேணாலும் செய்யறாரு. ஆனா ஏங்க நீங்க வந்து ஒரு சீட்டு மட்டும் கொடுக்க மாட்டீங்க? தயவு செய்து வருங்காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக bjp என் அன்பு அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்களுக்கு ஒரு சீட்டு ஒதுக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் கோரிக்கையை வைக்கின்றேன். அவரு வேற அடிக்கடி எந்திரிச்சே இருக்கிறாரு. அதனால மிரட்டல, இதுக்கு வழக்கு வந்தாலும் தில்லாக திறனாக இறங்குவேன். மத்தவங்க எல்லாம் நான் என்ன செய்வேன்னா கட்டப்பையில ரெண்டு துணியை ரெண்டு செட்டு துணி தூக்கி போட்டுருவேன். எங்க அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவருக்கு போன் பண்ணுவேன், அண்ணா இந்த ஸ்டேஷன்ல கூப்பிட்டுருக்குறாங்க, நான் போறேன், ஏதாச்சுன்னா வழக்க பார்த்துக்குங்க. என் தம்பி அண்ணாமலையும் இது வரைக்கும் எல்லா சப்போர்ட்டும் எனக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி மதுரையில் கண்டிப்பாக வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பேராசிரியர் சீனிவாசன் அவர்களை சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுத்து நாம் அனைவரும் எந்த வேறுபாடு இல்லாமல் இப்பவே மக்களோட மக்களாக களப்பணி செய்து நாம் அனைவரும் மக்களுடன் உறுதுணையாக இருக்க வேண்டும். ஏதோ இந்த தேர்தலுக்கு மட்டும் போய் சீனை போடுறது அதெல்லாம் வேண்டவே வேண்டாங்க. அதனால கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக பாஜக கூட்டணி மிக பெரும்பான்மையான வெற்றி பெறும். கொங்கு மண்டலத்தின் சிங்கம் என் அன்பு தம்பி annamalai அவர்கள் முதல்வராவது உறுதி. எனவே இந்த நேரத்தில் மீண்டும் மீண்டும் என் அன்பு அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. குறிப்பாக குருமூர்த்திஜி எந்திரிச்சு எந்திரிச்சு நிக்கிறதுக்காக இந்த நேரத்தில் மீண்டும் அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, ஜெய் ஸ்ரீராம். வெற்றிவேல் முருகனுக்கு நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நாம்.